ஹை சிலக்குட்டீஸ், நான் வந்துட்டே. மணி என்ன 3 ஆயிட்டு. 3 ஆயிட்டுனா நம்ம வந்துடுவோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி எப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைபு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய சிஸ்டர்ஸ் வந்து சொன்னீங்க ஹைப்புங்கிற பட்டனே வந்து ஒர்க் ஆகலைன்னு சொல்லிட்டு. எதனால என்னன்னு தெரியல, அதனால இல்லைன்னு தெரியவே இல்லை. என்னுடைய வீடியோ இப்போ வந்து ரொம்பவே டவுனாக போய்கிட்டு இருக்குது. என்னடா இது, நம்ம ஒழுங்காக தானே பேசுகிறோம், எதுலையாவது குத்தம் குறை ஏதாவது வச்சுட்டோமா, ஏதாவது தப்பு தவறு செஞ்சிட்டோமாங்கிற மாதிரியே என் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. இதனாலே எனக்கு வீடியோ போடவே உண்மையே சொல்கிறேங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நேற்றுலாம் வீடியோவே போடவே இல்லை. மனசு ரொம்ப சங்கடமாகி போச்சு. என்னடா இது, நம்ம முக்கி முக்கி முணங்கி இவ்வளோ வேலை பார்த்து உட்காந்து எழுதி நம்ம போடுறோம், பட் ஆனால் போகவே மாட்டேங்குது. முக்கியமாக லைக்கே வர மாட்டேங்குது. நம்ம வீடியோ யாருக்குமே பிடிக்கலையா அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. கொஞ்சம் லைக் பண்ணுங்கப்பா, அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். லைக்கையும் ஹைப்பையும் பண்ணினாலே போதும், என்னுடைய சேனலில் வந்து நானும் கொஞ்சம் சரி நமக்கு வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நமக்காக பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை வரும். வீடியோ போடணுங்கிற ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கோ இல்லையோ, ஆனால் உங்களோட லைக்கோ ஹைப்பும் என்னை ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்குது. ஸோ தயவு செஞ்சு அதை பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் நகை எப்படிமா சேர்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. ஏன் என்னுடைய கூட பிறந்த அக்காவே இதை வந்து கேட்டாங்க, என்னம்மா இது இந்த நேரத்தில் எப்படி நீ சேர்ப்ப அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரி அந்த சுச்சுவேஷனை அல்வா சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டு தூரம் போயிட்டே இருக்கணும். ஈஸியாக அதை வந்து சமாளித்து தூரம் வந்துடணும். அதை நினச்சி ஃபீல் பண்ணிட்டே இருக்கக்கூடாது. ஜுவல்ஸுன்னு ஒன்று இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனைக்கு யாருக்கையும் எதிர்பார்த்து நிற்கணுங்கிற அவசியமே இல்லை. போடா என்கிட்ட எல்லாம் இருக்குடா அப்படிங்கிற மாதிரி கோவமாகவும் பேச வேண்டாம், திமிராவும் பேச வேண்டாம். சரி உன்கிட்ட இல்லையா, ஓகே பரவாயில்ல விடு, என்கிட்ட ஜுவல்ஸ் இருக்குது, நான் அதை வச்சு முன்னேறிக்கலாங்களா. இப்போ நீங்கள் ஒரு கடையே வைக்கிறீங்க, இல்லை ஒரு வீடே கட்டுறீங்க, வீடு லீஸுக்கு போகிறீங்க, எதுக்காக இருந்தாலும் சரி எவன்கிட்டயாவது நீங்கள் போய் கேட்டு நின்னீங்கன்னு வைங்களேன், எவனுமே வந்து உதவவே மாட்டான். பட் உங்கள்கிட்ட கொஞ்சம் நல்ல ஜுவல்ஸ்லாம் இருந்துச்சு, 916 ஹால்மார்க்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை விற்றீங்கன்னா ஒரு நல்ல அமௌண்ட்டு கிடைக்கும். அப்படி இல்லையா நகையை அடகு வச்சா கூட ஒரு நல்ல அமௌண்ட்டு கிடைக்கும். ஸோ ஜுவல்ஸ் இருந்துச்சுன்னா யாருக்கையும் எதிர்பார்த்து தேவையே இல்லை. அது வந்து நமக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டு. தேவையில்லாமல் செலவு பண்ணுறதை விட இப்போ வந்து தேவையோடு சேர்த்து வச்சோன்னு வைங்களேன், பின்னாடி வந்து கண்டிப்பாக நமக்கு உதவும். இப்போ ரேட்டை பார்த்தீங்கன்னா 11,000 தாண்டி போய்கிட்டு இருக்கு. பட் இன்னும் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கொஞ்ச நாளாகவே இறங்கிட்டே வருது. என்ன காரணம் என்ன இதுன்னு தெரியலை, என்ன மாயமோ மந்திரமோ புரியலை, ஆனால் குறைஞ்சிக்கிட்டே வருது. சரி அல்ஹம்துலில்லாஹ், குறைய குறைய சந்தோஷம் தானே அப்படின்ட்டு இப்போ நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். இல்லை இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் வேறு வந்துக்கிறது, நீ எவ்வளோ குறைஞ்சாலும் பரவாயில்லடா, என் கையில் காசே இல்லைடா, நான் வரமாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் நகை வந்து சேர்த்து வைக்கிறது வந்து காலம் பொன் போன்றது அப்படிங்கிற மாதிரி தாங்க. நமக்கு வந்து நகை இருந்துச்சுன்னா நமக்கு வந்து எந்த ஒரு சப்போர்ட்டும் தேவையில்லையே. ஏன்னா நகைங்கிற ஒரு சப்போர்ட்டே இருந்தால் போதும் நான் நம்புகிறேன். ஏன்னா எனக்கு வந்து கஷ்டப்பட்ட நேரத்துலலாம் எனக்கு உதவுனது அந்த நகை மட்டும்தான். பட் இப்படியே ஏறிக்கிட்டு இறங்கிக்கிட்டே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பூனை கண்ணை மூடிக்கிட்டே உலகம் இருட்டுன்னு சொன்ன கதை மாதிரி ஆயிரும். ஸோ கொஞ்சமாச்சும் முழிச்சுக்கிடுவோம், ஓகேவா? நகை விலை எவ்வளோ இறங்குதோ அதை விட டபுளாக கண்டிப்பாக இறங்கும். இது வந்து எப்படின்னா ஒரு செஸ் விளையாட்டு மாதிரி தான், ஏற இறங்க இருந்துகிட்டே இருக்கும். இதில் நம்ம ஏறும்போது நம்ம வாங்குறத விட இறங்கும்போது வாங்கி வச்சுக்கிட்டோம்னா அதோட பெனிஃபிட்ஸ் வந்து ஜாஸ்தி. இப்போ எதுக்காக இறங்குதுன்னு தெரியலை, இறங்குற நேரத்தில் கொஞ்சமாச்சும் நம்ம வாங்கி வச்சுக்கலாம், சரிங்களா? இப்போ நகை வந்து எவ்வளோ பெஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். அதை எப்படி சேர்க்கணுங்கிற இம்பார்ட்டண்டான விஷயத்த நான் ஒரு 3 விஷயமா சேர்த்து சொல்கிறேன். அதை வந்து புரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க.
அதாவது எப்படி சொல்கிறது, இந்த 3 விஷயத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிச்சா கூட போதுங்க, கண்டிப்பாக நம்மளால் சேவிங்ஸ் பண்ண முடியும். 3 விஷயம் சொன்னேன்னா 3 விஷயத்தில் ஃபஸ்ட்டு விஷயம் நகைச்சீட்டு. நகைச்சீட்டு உங்களால் எவ்வளோ சேமிக்க முடியுமோ அவ்வளோ சேமிங்க. அவங்க இவ்வளோ சேமிக்கிறாங்க, அவங்க இவ்வளோஹான்னு சேமிக்கிறாங்க, என்னால் முடியலையேன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு புலம்பாதீங்க. உங்களால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்மளால் சேவ் பண்ண முடியும். உங்களுக்கு என்ன அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் கொஞ்சமாக எடுத்து வைங்க. ஏன்னா நம்ம சேவிங்ஸில் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் Gold chit போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா நான் 3 விஷயம் சொன்னேன்னா அதில் ஃபஸ்ட் இடத்துல வந்துக்கிறது நீங்கள் வந்து Gold chit தான். இன்னும் 2 என்னன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து நான் சொல்ல வரேன். இதில் நோ செய்கூலி நோ சேதாரம். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம். இப்போ நம்ம மாதம் 5000 ரூபாய் கட்டுறீங்கன்னு வைங்களேன், வருஷத்துக்கு 60,000 ஆச்சு. இந்த 60,000க்கு அப்படியே செய்கூலி சேதாரம் இல்லாமல் போய் அழுங்காமல் குலுங்காமல் சிந்தாமல் சிதறாமல் நம்மளால் எடுக்க முடியும். இதுவே நம்ம 60,000 அப்படியே கொண்டு போய் எடுத்தோன்னு வைங்களேன், முழு காசாக கண்டிப்பாக செய்கூலி சேதாரம்னு சொல்லிட்டு ஒரு 20,000 அவனே பிடிங்கி அவன் வாயில போட்டுருவான். அவன் வாயில போடாமல் நம்ம வாயில போடணும்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்கீமுக்குள்ளே போனால் மட்டும்தான் முடியும். நகைச்சீட்டை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு பெஸ்ட்டு பெஸ்ட்டுன்னே சொல்லலாம். ஏன்னா நான் இது மூலமாக தான் நிறைய நகை எடுத்தேன். ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு இதையே சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் சேவிங்ஸ் பண்ணுங்கள், நகைச்சீட்டு போடுங்க. அப்போ தான் உங்களுக்கும் இதோட இம்பார்ட்டன்ஸ் என்னென்னு புரியும். என்னுடைய ஆரம்ப வீடியோ எல்லாத்துலேயுமே பார்த்தா உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். நான் வந்து நகைச்சீட்டுக்கு வந்து நிறைய இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுப்பேன். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நகைச்சீட்டுக்கு வந்து மாதம் மாதம் எப்படி நம்ம கையில் வந்து ஒரு இப்போ 1000 ரூபா போட்டாலாம் வேஸ்ட்டு. நான் ஸ்டார்ட் பண்ணும்போது 1000 ரூபாய் போட்டு ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு அப்போ வந்து என்னது ஃப்ரீயாக கொடுத்தாங்க தெரியுமா? ஒரு ரைஸ் குக்கர் வந்து கொடுத்தாங்க. அந்த ரைஸ் குக்கர் இப்போ வம்பா போச்சு, அது வேற கதை, அது ஒரு ஓரமாக இருக்கட்டும், அது வேற கதையா. அந்த 1000 ரூபாய் போட்டு போட்டு நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எடுத்தது வந்து ஒரு எவ்வளோ எடுத்தேன், ஒரு பவுனில் ஒரு கம்மல் வந்து எடுத்தேன் 1000 ரூபாய் போட்டு. நான் சொல்கிறது வந்து 10 வருடத்திற்கு முன்னால், இப்போ வந்து 10 வருடத்திற்கு பின்னால். ஸோ நான் வந்து அப்போ சொல்கிறேன், ஒரு 1000 ரூபாய் போட்டு நான் வந்து எடுத்தேன். பட் இப்போ வந்து 1000 ரூபாய் போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு பவுன்லாம் எடுக்க முடியாது, குறைஞ்சது ஒரு 10,000மாவது போட வேண்டியிருக்கு. ஆனால் நான் வந்து ஒரு 3000 ரூபாய், அதாவது தினக்கூலி வாங்குறவங்க இல்லைன்னா மாதம் சம்பளம் கம்மியாக வாங்குறவங்களுக்காக சொல்கிறேன், ஒரு 3000லேருந்து 5000த்துக்குள்ளே நீங்கள் வந்து நகைச்சீட்டு வந்து போட்டுக்கோங்க. இப்படி நீங்கள் நகைச்சீட்டு போடும்போது கண்டிப்பாக உங்களால் வந்து சேவ் பண்ண முடியும். இது பொம்பளை பசங்கள்லாம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து தெரியும். ஏன்னா நம்மளோட பொன் குழந்தைங்களுக்கு வந்து கண்டிப்பாக பொண்ணு போட்டு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. கல்யாணம் விட்டு மாப்பிள்ளை கேட்குறானோ இல்லையோ, நம்ம கொடுத்தா தான் நமக்கு மதிப்புங்கிற ஒரு தாட்டில் தான் இப்போ இருக்க இந்தியன்ஸ் பேரண்ட்ஸ் எல்லாருமே இருக்கிறோம். ஸோ அதனால் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது நமக்கு நகை வேணும். அந்த நேரத்தில் போய் பக்க பக்கம் முழிக்காமல் இப்போமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சோன்னா அந்த நேரத்தில் நிம்மதியாக இருக்கலாம். அதுக்காக தான் இவ்வளோ சொல்கிறேன். ஏன்னா இப்போமே 11,000 12,000ன்னு போய்கிட்டு இருக்கும்போது நம்ம பிள்ளைங்களோட கல்யாணத்துலலாம் ஒரு கிராமே எப்படி 20,000 30,000ன்னு வந்துடும். நம்ம பசங்க இப்போ தான் வளர ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வளர்ந்து கல்யாண ஸ்டேஜில் நிற்கும்போது எப்படி 30,000 தாண்டிடும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் நம்மளால் அப்போ நம்ம யோசிப்போம், ச்சே அப்பம்லாம் விலை கம்மிப்பா, அப்பம்லாம் வாங்காமல் முட்டாத்தனமாக இருந்துட்டு இப்போ யோசிச்சுக்கிட்டு இருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் அதெல்லாம் யோசிக்காமல் இப்போவே சேவ் பண்ண பாருங்கள், ஓகேவா? அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா gold coin savings. Gold coin savings எப்படிக்கா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இப்போ யூடியூப்பை பார்த்தாலே நிறைய பேர் சொல்கிறாங்க, ஒரு கிராம்லேருந்து ஒரு குட்டி 10 கிராம், 10 மில்லி கிராம், அப்புறம் 1 மில்லி கிராம், 2 மில்லி கிராம் இப்படிலாம் நிறையவே வந்துருச்சு.
ஸோ ஏதாவது ஒரு விதத்தில் வந்து நம்ம வந்து நகையை வந்து கண்டிப்பாக சேர்த்து வச்சு தான் ஆகணும். இப்போ ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோன்னு வைங்களேன், ஒரு மாதம் டல்லாக போகும். பட் இன்னொரு மாதம் பார்த்திங்கன்னா சும்மா பிச்சு ஓதணும், நல்ல ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். அப்படி ப்ராஃபிட் கிடைக்கும் போது நம்ம உடனே தாம் தூம்னு வந்து செலவு பண்ணக்கூடாது. உடனே போய் ஓடிடணும். எங்கே gold coin வாங்குறதுக்கு. கையில் ரூபா கிடச்சோன்னா ஓடோ ஓடோ ஓடோடி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே ஓடணும்? ஃபஸ்ட்டு நகை கடைக்கு ஓடுறோம், ஒரு Gold காயினை தூக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும். ஏன்னா இப்படி Gold காயினை நீங்கள் சேர்த்து வைக்கும்போது பின்னாடி கண்டிப்பாக அது ஏதாவது ஒரு விஷயத்தில் உதவும். உங்களுடைய கடைகளுக்கு சரக்கு வாங்கி போடுறதா இருக்கட்டும், இல்லைனா வீடு கட்டுறதா இருக்கட்டும், இல்லை லோன் ஏதாவது முடிக்கிறதா இருக்கட்டும், இஎம்ஐ கட்டுற ஏதாச்சும் ஒன்றுக்கு கண்டிப்பாக உதவும். இல்லை உங்கள் பிள்ளை பெரிய பிள்ளை ஆகிறதா இருக்கட்டும், இல்லை கல்யாண செலவு வரட்டும், பிள்ளைங்களோட படிப்பாக இருக்கட்டும், எதுக்கோ ஒன்றுக்கு. ஏன்னா Gold காயினில் வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் தான் நம்ம எடுப்போம். அதை விற்கும் போது நமக்கு வந்து நல்ல ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, Gold coin வாங்குறீங்க. Gold காயின்லாம் வாங்குற அளவுக்கு நமக்கு வசதி இல்லைக்கா அப்படின்லாம் பொய் சொல்லக்கூடாது. கண்டிப்பாக எல்லாராலையுமே முடியும். நம்ம கொஞ்சமாக மனசு வச்சா போதும், இது மூலமாக பெரிய ப்ராஃபிட் கிடைக்கும். அப்போ யோசிப்பீங்க, இந்த அக்கா சொன்னது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு. 5000த்தில் கூட வாங்கலாம், எவ்வளவு 3000லேருந்தே கூட வாங்கலாம். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியான ரேட்டில் கூட நம்மளால் வாங்க முடியும். என்ன கொஞ்சம் சின்ன காயினாக கிடைக்கும், அவ்வளோதான். இப்படி வாங்கி வச்சா நோ கவலை, நோ டென்ஷன், சந்தோஷமாக இருக்கலாம். லாஸ்ட்டாக வந்துட்டாப்புல நம்ம digi gold. டிஜி கோல்டா இது என்னக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்கீங்க. டிஜி கோல்டை பொறுத்த வரைக்கும் 100 ரூபாயிலேருந்தே சேவ் பண்ணலாம்ப்பா. இதை ஸ்டார்ட் பண்ணுறது வந்து பெரிய விஷயம்லாம் கிடையாது. டெய்லி 100 ரூபாய். நம்ம வந்து 1008 செலவு பண்ணுறோம். 1008 செலவில் 1100வது செலவாக இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வைங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் நம்ம கையில் அந்த காசு இல்லை அந்த காயினோ இல்லை நகையோ வரும்போது வரும் பாருங்க ஒரு சந்தோஷம். நம்ம முகத்தில் 1000 வாட்ஸ் பல்பே எரியும்னா பார்த்துக்கங்களேன். இன்னும் சொல்லப்போனால் நம்ம மண்டைக்கு பின்னாடி ஒரு ஒளிவட்டமே தெரியும். அந்த அளவுக்கு வந்து இந்த digi gold வந்து நமக்கு வந்து உதவும். இப்போ தினக்கூலி வாங்குறவங்க கூட டெய்லி போய் 100 ரூபா போய் போட்டு ஒரு நகைச்சீட்டை வந்து சேர்த்து வைக்கலாம். இல்லை கடை வச்சுருப்பாங்க, ஒரு ஃபேன்சி கடையோ இல்லை ஏதோ ஒரு கடை, அவங்க என்ன பண்ணலாம், டெய்லி ஒரு 100 ரூபா தானே, சரி செலவோட செலவாக நம்ம அதையும் செய்வோம்டா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கூட போய் போட்டு வந்துடலாம். இப்படி கஷ்டப்படாமல் இஷ்டப்பட்டு சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களால் சேர்த்து வைக்க முடியும். digi gold ஆப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒன்று ஆப்பாகவும் நம்ம ஃபோன் மூலமாகவும் செலுத்தலாம். இப்படி இல்லையா டெய்லி போய் 100 ரூபாயும் கட்டலாம். 100 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே ஆன்லைனில் ஆகிட்டு கூகுள் பே, ஜிபே, ஃபோன்பேன்னு சொல்லிட்டு எல்லா பேயும் வந்துருச்சு. இந்த பே மூலமாக நீங்கள் 100 ரூபாய் போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு நல்ல அமௌண்ட் வரும் இல்லையா? அந்த அமௌண்ட்டில் நம்ம ஒரு நல்ல ஒரு நகை எடுத்துக்கலாம், ஈஸியாக எடுத்துடலாம். நமக்கே ஆச்சரியமாக இருக்கும், என்னடா டெய்லி 100 ரூபா தானடா செலவு பண்ணுற விஷயத்த நம்ம போட்டோம், பட் நம்மளும் ஒரு தங்க நகையெல்லாம் வச்சுருக்கோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதில் ஒரு குண்டுமணி நகை வாங்கினா கூட நமக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா நம்ம வந்து செலவு பண்ணுற காசில் தான் நகையே வாங்கியிருக்கோம் அப்படிங்கும்போது சந்தோஷம் கண்டிப்பாக ரெட்டிப்பாகும். இதுவே உங்கள் ஹஸ்பண்டுக்கு நீங்கள் சொல்லும்போது பரவாயில்ல, நம்ம கொடுக்குற காசில் வந்து இவ வந்து சேர்த்து வைக்கிறா, அப்போ நம்ம வந்து கூட கொஞ்சம் காசு கொடுக்கலாங்கிற ஒரு நம்பிக்கையும் வரும். நம்மளும் ஒரு இல்லத்தரசியாக மாறிட்டோங்கிற ஒரு பெருமையும் வந்துடலாம். பட் இது பார்க்க சின்ன அமௌண்ட்டாக தான் தெரியும், ஆனால் இது பின்னாடி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். digi gold ஒரு பெஸ்ட் ஸ்கீம்னே சொல்லலாம். ஸோ தைரியமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த 3ல் ஏதாச்சும் ஒன்றாவது ஸ்டார்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நான் மொத்தம் 3 விஷயம் சொல்லியிருக்கிறேன். என்னதில் நகைச்சிட்டு போடுங்க, ரெண்டாவது ஏதாவது ஒரு நகை எடுங்க, அப்படி இல்லையா டிஜி கோல்டில் சேருங்க, இல்லை காயின் வாங்குங்கன்னு சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது ஒன்றாவது நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. அப்போ தான்ப்பா நம்மளோட பசங்களோட எதிர்காலத்துக்கு உதவும், ஏன் நம்மளோட எதிர்காலத்துக்கே உதவும். பின்னாடி நமக்கு எதுக்காக ஒரு அவசரங்கும் போது எவன் கையையும் காலையும் போய் பிடிக்க வேண்டாம். நம்ம கையில் இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். எனக்கா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் நினைக்காதீங்க. ஆமாப்பா, நமக்கே ஒரு எமர்ஜென்சின்னு வைங்களேன், எவன்ட்டையும் போய் கேட்டு நிற்கும் போது அவன் வந்து தரமாட்டான். தரலங்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி கஷ்டமாக இருக்க சமயத்தில் நம்ம கையில் இருக்கிறத வச்சே நம்ம ஒன்று விற்றோ இல்லை அடகு வச்சோ ஏதோ ஒன்று நம்ம பண்ணியிருக்கும் போது யார்கிட்டையும் போய் கேட்டு நிற்கல, அவனோட வேலையை அவன் பார்த்துக்கிட்டான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்மளும் யார்கிட்டையும் போய் கேவலப்படணுங்கிற அவசியம் இல்லை. இதுதான் நான் ஃபஸ்ட்லேருந்தே சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா நம்மளாம் நிறைய பட்டுட்டோம், இப்போ மாதிரி திருந்தி ஆகணும். திருந்தக்கூடிய கட்டத்துலையும் நான் வந்து திருந்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து ரொம்பவே சங்கடமாயிரும். நீங்கள் இப்படி சேர்த்து சேர்த்து வைக்கும்போது இன்னொரு பெனிஃபிட் என்ன தெரியுமா, நம்மளை வேண்டான்னு ஒதுக்குறவங்க கூட நம்மளை வந்து வேணும்னு சொல்லிட்டு வருவாங்க. ஏன்னா நம்மளும் ஒரு சமுதாயத்தில் வந்து ஒரு ரேஞ்சுக்கு வந்துருவோம் இல்லையா? அப்படி வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நம்மளை தேடி ஓடி வரத்தான் போகிறாங்க. அதை நம்ம பார்க்கத்தான் போகிறோம். ஜோதிகா ஒரு பிரியமான தோழி படத்தில் சொல்லுவாங்க தெரியுமா, என் புருஷன் இப்போ வேணால் உங்களுக்கு சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் என்னைக்கு இருந்தாலும் என் புருஷன் ஒரு நல்ல நிலைக்கு வரத்தான் போகிறாங்க, அப்போ நீங்கள் பல்லை இழிச்சிட்டு வரத்தான் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் இதே ஜோதிகா மேம் மாதிரி சொல்லலாம். ஏன்னா கண்டிப்பாக அது உங்கள் கையில் தான் இருக்குது. டெய்லி 100 ரூபாங்கிறது ஒரு பெரிய அமௌண்ட்லாம் கிடையாதுப்பா. கண்டிப்பாக எல்லாராலையும் முடியும். ஸோ நானும் இதை ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன், நீங்களும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம எல்லோரும் சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அடுத்த வருஷம் நம்ம எடுக்கிறோம், ஜெயிக்கிறோம். ஓகேவா? என்னோடய வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்போ அந்த ஹைப் பட்டனை தட்டி விடுங்கப்பா, லைக்கையும் பண்ணுங்கப்பா. எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக கொடுங்களேன். எவ்வளோ நாளாக நானும் உங்கள்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கேன், எப்படிலாம் பண்ணலாமா? கண்டிப்பாக பண்ணி விடணும், சரியா? ஓகே, பாய்மா. இதே மாதிரி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.